சர்வ வல்லவரும் சர்வ ஞானியும் சர்வ வியாபியுமாய் இருக்கின்ற தெய்வத்தினுடைய நாமத்தினாலே என்னை கேட்டுக்கொண்டே இருக்கின்றதான அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய மனதார வாழ்த்துக்களையும் தெய்வத்திற்கு ஸ்தோத்திரங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த பகுதியில் மிக முக்கியமாக வரங்களை குறித்தும் கனிகளை குறித்தும் சில ரகசியங்களை பார்க்க தேவன் கிருபை பாராட்டினார். இந்த வரங்களும் கனிகளும் குறித்து நாம் கவனிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் வரங்களை கொடுப்பது போல் கனிகளையும் விளைய செய்கிறார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். கனிகளற்ற வரம் பயனற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறதையும் புரிந்து கொண்டோம். நீங்க படித்திருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். கனியும் வரமும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை இல்லை என்று வேதத்திலே நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும், வேதம் சொல்லுகின்றதான மிக முக்கியமான பங்கு அவைகள் ரெண்டும் ஒன்றாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செயல்பட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே தான் நாம் இவைகளை கொண்டு வருவது இல்லை. வரங்கள் உடையவர்களுக்கு கனி இருக்காது, கனி இருக்கிறவர்களுக்கு வரங்கள் இருக்காது. ரெண்டுமே இருந்தால் ஊழியத்தை செய்ய மாட்டாங்க. அப்படியே ஊழியத்தை செய்தாலும் ஒன்றுக்கு பிரதானமாக தன்னுடைய காரியத்தை வெளிப்படுத்துவார்களே ஒழிய கனியோடு கூட செயல்படுத்துகின்ற அந்த தன்மை இல்லாமல் போய்விடுகிறதை நாம் பார்க்கிறோம். கனியற்றவர்கள் வரங்களினாலே பெரிய கிரியை செய்ய முடியும் என்பதையும் நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களில் அநேக இடங்களில் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா கனி இருக்காது, ஆனால் வரங்களினாலே பெரிய பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் கனியற்ற வாழ்க்கை இருக்குமேனால் வரங்கள் எவ்வளவாக பெரிய காரியங்கள், வரங்களின் மூலமாக எவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருந்தாலும் கனியற்ற தன்மை இருக்குமேனால் வருகைக்கு போவது என்பது கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிற, குற்றப்படுத்துவதல்ல, யோசிக்க வேண்டும் நாம். சரி, அதே போல இந்த பகுதியை நான் சொன்னேன் இல்லைங்களா, க கனியற்றவர்கள் வரங்களினாலே பெரிய கிரியைகளை செய்ய முடியும் என்று சொல்லி. இதுதான் கொரிந்து பட்டணத்தில் இருக்கின்றதான சபையில அந்த நாளில நடந்த சம்பவம். வரங்கள் பெரியதாக அவர்கள் விரும்பினார்கள், அதை பெற்றுக்கொண்டார்கள், அதை செயல்படுத்தினார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையில கனிகள் இருந்ததா அப்படின்னு சொன்னா வேதம் சொல்லுகிறது இல்லை என்று சொல்லி. அதுதான் அந்த நாட்களிலே நடந்த சம்பவமாக இருந்தது. ஒன்று மட்டும் நிச்சயம், கனி நிறைந்த வாழ்வுதான் ஒவ்வொரு விசுவாசிக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆமென். நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கங்கள் அனுதினமும் அனுதினமும் அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களில ஐந்தாவது அதிகாரம் கலாத்தியர் அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றதான அந்த அனுபவங்களை, அந்த கனிகளை ஒவ்வொரு நாளும் நாம் அதை வெளியே கொண்டு வருவதற்கு ஆயத்தமாக வேண்டும், பிரயாசப்படணும். நாளுக்கு நாள் மிகுந்த கனி கொடுக்கக்கூடியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை நல்ல ஆழமாக பதிந்து கொள்ளத்தக்கதாக உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். முக்கியமாக இந்த வரங்கள், இந்த கனிகள், இந்த ஊழியங்கள் அன்போடு செயல்படுத்தக்கூடிய, தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடியதான மிக முக்கிய பங்குகள் வகிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக அடுத்த பகுதிக்கு நாம் செல்ல போகின்றோம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில், இவ்வுலகத்திலே நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியத்தை இந்த வரங்கள் அடைய செய்ய உதவுகின்றதாக இருக்கிறது. இவ்வுலக வாழ்வின் லட்சியத்தை அடைய உதவுகிறது. பாருங்க, அந்த முப்பத்தி ஓராவது வசனத்துல, இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். அப்ப அந்த முக்கியமான வரங்களை நாடுவதற்கு ஒரு லட்சியம் நமக்கு தேவையாக இருக்கிறது அல்லவா, ஒரு தீர்மானம். அதை தான் இந்த இடத்துல அவர் சுட்டி காட்டுகின்றார். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல, இவ்வுலக வாழ்வின் லக்கை அடைவதற்கு இந்த கனிகள் நமக்கு உதவுகின்றதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்றார் பாருங்க, இவைகளில் அன்பே பெரியது. ஆமென். இவைகளில் அன்பே பெரியது. அப்போ இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில இந்த லக்கை அடைவதற்கு நமக்கு உதவி செய்வது அதிகமாக இந்த கனிகளாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல, பொது பிரயோஜனத்திற்காக தரப்படுவது அல்ல. அங்க ஆள் தத்துவம் முக்கியம். ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அவைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்றே அப்படின்னு சொல்லி இருக்கிறார். ஆமென். அப்ப அந்த வரங்கள் ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று அங்கே சொல்லும் பொழுது பெரும் பயனும் அவருக்கே உரியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால பிறர் நன்மை அடைகின்றவர்களாக காணப்படுகின்றார்கள். இப்போ நமக்கும் அது தேவையாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தை உயர்த்துகின்றதாக இருக்கிறது. அதை வெளிப்படுத்தும் பொழுது மற்றவர்களும் அதனாலே பயனடையக்கூடியவர்களாக காணப்படுகின்றார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களில வரங்கள் உடையவர்கள் அல்லது வரங்களை இருப்பது போல நடித்து காட்ட முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். வரங்கள் இல்லை என்றாலும் வரங்கள் உடையவர்களைப் போல அவர்கள் நடித்து காட்டுவார்களாம். அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்று சொல்லி சுவிசேஷத்தில் அந்த வார்த்தைகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அற்புதங்களை செய்தாங்க தான். ஆனா அங்கே எப்படி அந்த தன்மைகள் நடந்தது என்பது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். மத்தேயு ஏழு பதினேழுல அதே அதிகாரத்தில் பதினேழாவது வசனத்தில் அன்பை நடித்து காட்ட முடியாது. நீங்க சொல்லலாம், எவ்வளோ பேர் மாய்மாலமான அன்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். என்ன சொன்னீங்க? மாய்மாலமான அன்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அன்பை அவர்கள் வெளிப்படுத்தலை. அன்பை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம் என்று சொல்லி அவர்கள் மாய்மாலமான அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். உண்மையான அன்பை வெளிப்படுத்துவார்களே என்று சொன்னால் அங்கே ஒரு பெரிய மாற்றம் உருவாகுகிறதை நாம் பார்க்கலாம். வேதம் என்ன சொல்லுகிறது? கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது, கொடுக்க மாட்டாது. அப்போ அந்த மரத்தினுடைய தன்மையை கனிகளினாலே அறிந்து கொள்ளலாம் என்று தெய்வம் சொல்லும் பொழுது நீங்க புரிந்து கொள்ளணும், எவ்வளவு ஒரு ஆழமான ஒரு காரியத்தை அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். நடித்து காட்ட முடியாது, நடித்து காட்ட முடியாது. எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அவன் நடிக்கிறான் அப்படின்றது தெரிஞ்சிடும். ஆனால் வரங்களில நன்றாக ஏமாற்றக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா அங்கே ஒரு வரம் நமக்கு தேவையாக இருக்கிறது, ஆவிகளை பகுத்தறியக்கூடிய தன்மை. சரி, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் நான்கு முதல் ஏழு வசனங்கள் வரையாக இந்த வரங்களிலே சோதனை அதிகமாக நிறைந்து வருகின்றதாக இருக்கும். சோதனை நிறைந்தது என்று அங்கே சொல்லப்படுகிறது. சோதனை நிறைந்ததாக இவைகள் காணப்படும். எதிரடியான பண்புகள் அந்த இடத்துல வரக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் நான்கு முதல் ஏழு வசனங்களிலே அதே பகுதிகளிலே கனிகளை குறித்து நாம் பார்க்கும்போது அது ஆசீர்வாதம் நிறைந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல நீங்க நாலிலிருந்து ஏழு வசனங்கள் வரையாக படிப்பீர்கள் என்று சொன்னால் சோதனை நிறைந்ததாக இந்த பகுதியை சொல்லப்பட்டிருந்தாலும் ஆசீர்வாதம் நிறைந்ததாக இங்கே சொல்லப்படுகிறதையும் நாம் பார்க்கின்றோம். ஒரு குறிப்பு, நீங்கள் ஆசீர்வாதம் வேண்டும் வேண்டும் என்று சொல்லும் பொழுது உலக பிரகாரமான ஆசீர்வாதம் எதுவாக இருந்தால் இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது தெய்வம் அளவில்லாமல் அதை கொடுத்திருக்கிறார். அதை நான் பெற்றுக்கொள்ள முடியும், கேட்பதினாலே பெற்றுக்கொள்ள முடியும், எடுத்துக்கொள்ள முடியும். ஆசீர்வாதம் வந்த பின்பு கூடவே சோதனை ஒன்று வருகின்றதாக இருக்கும். இந்த சோதனையை நீங்கள் ஜெயிப்பீர்கள் என்று சொன்னால்தான் அந்த ஆசீர்வாதத்தினுடைய முழு தன்மையையும் தெய்வம் தந்ததான அந்த அனுபவத்தை உங்களாலே அனுபவிக்க முடியும். ஆசீர்வாதம் வந்தவுடனே அந்த சோதனையில விழுந்து விடுவீர்கள் என்று சொன்னால் அந்த ஆசீர்வாதம் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவன் அதை அனுபவிக்க முடியாததாக போய்விடும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். வேதத்தில் ஏராளமான உதாரணங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக ஆபிரகாம், ஈசாக் பிள்ளை இல்லாத சூழ்நிலையில அந்த கடைசி பகுதியில நூறாவது வயதுல ஈசாக்கை அவர் பெறுகின்றார். ஆசீர்வாதம் வந்து விடுகிறார். தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், நான் வாக்களித்த பிரகாரமாக வாக்களிக்கப்பட்ட ஒரு பிள்ளையை உனக்கு நான் தருகிறேன், தந்துட்டார். தந்த பின்பு கூடவே என்ன வருகிறது? சோதனை வருகிறது. இப்போ அந்த சோதனையிலே ஆபிரகாம் ஜெயித்தாரா, தோற்று போனார்? வெற்றி பெற்றாரா, தோற்று போனார்? சோதனையிலே அவர் வெற்றி பெற்றார். அதனால என்ன நடந்தது? வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பூமியின் மணலத்தனையாக அவருடைய சந்ததி பலுகி பெருகி கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா! எவ்வளவு பெரியதான காரியம் பாருங்க. அந்த சோதனையிலே அவர் விழுந்து விட்டு இருப்பாரேனால் தெய்வம் வேறு ஒரு காரியத்தை செய்திருக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் தெய்வம் என்ன சொன்னாரோ அதை ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நிறைவேற்றினார். ஆபிரகாமும் தெய்வத்தினுடைய வார்த்தையை நிறைவேற்றினார் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். கடைசியாக ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், வரம் இருந்தும் கனி இல்லை என்றால் பயன் இல்லை என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அதே அதிகாரத்தில் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பதிமூன்றிலே கனி இருந்து வரம் இல்லை என்றாலும் பயன் உண்டு என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அப்போ ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை நான் கொடுத்துட்டேன். வரத்தோடு கூட கனியை நாம் கொண்டு வருவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லது. வரம் இருந்தும் கனிகளை நாம் வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னால் அது எந்த உலகத்திற்கு உரியதான ஆசீர்வாதத்தோடு கூட முடிந்துவிடும். வரத்துக்குரியதான ஆசீர்வாதத்தை நமக்கு அது தர முடியாது என்பதை உங்களுக்கு திட்டமாக இந்த நாளில சொல்ல விரும்புகின்றேன். எனவே என்னை கேட்டுக்கொண்டு இருக்கின்றதான அருமையான சகோதர சகோதரிகளே, வரங்களை விரும்புங்கள். அதே நேரத்தில் உங்களுக்குள்ளாக ஆவியானவர் கனிகளை வெளியே செய்திருக்கிறார் இல்லையா, அதை வெளியே கொண்டு வாங்க, வெளியே கொண்டு வாங்க. அப்படி நீங்கள் வெளியே கொண்டு வருவதற்கு நடுவாக செயல்படுவதுதான் தெய்வத்தினுடைய அன்பு. இந்த தெய்வத்தினுடைய அன்பை நீங்கள் அதிகமாக உணர்ந்து அதை வெளியே கொண்டு வருவீர்கள் என்று சொன்னார், தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய நோக்கங்கள், தேவன் எதற்காக இந்த உலகத்தில் நம்மை கொண்டு வந்தாரோ அதை நாம் நிறைவேற்றுகின்றவர்களாக அல்லது நாம் அதை பெற்று அனுபவிக்கக்கூடியவர்களாக மாற முடியும். ஆமென். வரங்களை விரும்புங்கள், கனிகளை வெளிப்படுத்துங்கள், அன்பிலே நிலைத்திருங்கள். மாரநாத்தா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சீக்கிரமாய் வாரும். ஆமென்.